சினிமாவும் சரி சீரியலும் சரி கலர் ஒரு மேட்டரே இல்லை. டேலண்ட் இருந்தால் யார் வேணாலும் மிகப்பெரிய நடிகராகவும் நடிகையாகவும் மாறலாம் அப்படின்றதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக நம்ம நடிகை கேப்ரிலாவை சொல்லலாம். இவங்க ஒரு மாடலாக அவங்களோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணி சோஷியல் மீடியாவில் முக்கியமாக இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் விதவிதமான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு விதவிதமான போஸ்ட் கொடுத்துக்கிட்டு நிறைய ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுவாங்க. இவங்க எப்படா ஃபோட்டோ போடுவாங்க அப்படின்றதுக்காகவே நிறைய பேர் காத்துக்கிட்டுலாம் இருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப கருப்பாக லட்சணமாக இருப்பாங்க. இவங்களோட பாடி ஷேப்பும் ஒரு ஆக்ட்ரஸ்க்கு தேவையான கரெக்ட் ஷேப்பில் இருக்கும். பட் ஆரம்பத்தில் இவங்களோட கலர் காரணமாக நிறைய விமர்சனங்களை இவங்க சந்திச்சாலும் இன்னைக்கு இவங்க எப்படா ஃபோட்டோ போடுவாங்க அப்படின்னு நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் இவங்க ரீல்ஸ், டிக்டாக் வீடியோ பண்ணி தான் ஃபேமஸ் ஆனாங்க. பட் அதுக்கப்புறமா சீரியலில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சிச்சு. சன் டிவியில் ஒளிபரப்பான sundari அப்படின்ற சீரியல்ல ஒரு கிராமத்து பெண் கேரக்டர்ல இவங்க நடிச்சிருப்பாங்க. அப்புறமா போதுமே சன் டிவியில் நடிச்சா போதும், எல்லார் வீட்டுக்குள்ளேயும் புகுந்துடலாம், அந்த மாதிரி இவங்க எல்லாரோட ஃபேவரட் கேரக்டரா மாறினாங்க. சினிமாவை பார்த்தோம் அப்படின்னா ஆரம்பத்தில் இவங்க நிறைய வாய்ப்புகள் தேடி அலைஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா நயன்தாரா நடிப்புல வெளிவந்த ஐரா அப்படின்ற படத்துல நடிகையை அறிமுகமானாங்க. ரஜினிகாந்த் நடிப்புல வெளிவந்த கபாலி படத்துலையும் ஒரு சின்ன ரோல் இவங்க பண்ணியிருப்பாங்க. தொடர்ந்து நிறைய பட வாய்ப்புகள் கிடைச்சாலும் இவங்க சீரியல்ல பிஸியாவே இருக்காங்க. ரீசெண்டா கேப்ரியலாவை நிறைய பேர் இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காங்க. அதுல தான் அவங்களுக்கு நடந்த ஒரு மோசமான சம்பவத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. கேப்ரிலா ஆகாஷ் அப்படின்ற ஒரு சினிமோட்டோகிராஃபரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆகாஷ் கேப்ரிலாவை நிறைய வாட்டி மாடலிங் போட்டோ ஷூட் பண்ணியிருக்காரு. இது மூலமா தான் இவங்க ரெண்டு பேருக்கும் நெருக்கம் ஏற்பட்டு அதுக்கப்புறமா அது காதலா மாறி இருக்கு. அப்புறமா இவங்க வீட்டுல சொன்னதுக்கு அப்புறமா பெற்றோர் சம்மதத்தோட இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த நிலைமையில அவங்களுக்கு நடந்த மோசமான சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு மூவி ஷூட்டிங்ல இருந்தேன் கிளாப் பண்ற மாதிரி ஒரு சீன். எப்படின்னா நான் கையை தூக்கி கிளாப் பண்ணணும், அந்த சீனை எடுத்தாங்க. அப்படி நான் கையை தூக்கி கிளாப் பண்ணும்போது என்னோட ஒரு பக்க உடம்பு கொஞ்சம் தெரிஞ்சிச்சு. ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா அந்த சீன்ல என்னோட மார்பு முழுசாவே தெரிஞ்சிச்சு. இதை சொல்றது ஒன்றும் எனக்கு தயக்கம் இல்லை. அந்த சீனை க்ளோஸ் அப்பா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டோ போட்டு அசிங்க அசிங்கமா கமெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு கீழே நிறைய அந்த மாதிரி கமெண்ட் தான் இருந்துச்சு. ரொம்பவும் வக்கரமா இருந்துச்சு. நான் ரொம்பவே மனசு உடைஞ்சு போய் இது எல்லாத்தையும் என்னோட லவ்வர் ஆகாஷ் கிட்ட போய் சொல்லும்போது அதை பார்த்துக்கிட்டு அவன் எதுவுமே கண்டுக்கல. இதானே எல்லாருமே பண்றதுதான்ப்பா, இவனுங்களெல்லாம் திருத்த முடியாது, விட்டுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாரு. அன்னில இருந்து நான் இப்போ வரைக்கும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்த்து பயந்ததே கிடையாது. என்னை பத்தி யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என்னோட வளர்ச்சியை தடுக்க முடியாதுன்னு நான் போய்கிட்டு இருக்கேன்னு கேப்ரிலா சொல்லியிருக்காங்க. கேப்ரிலாவை பத்தி இன்னும் சொல்லணும் அப்படின்னா இவங்க திருச்சியை சேர்ந்தவங்க. ஆரம்பத்தில் இவங்க வீட்டில் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கவே இல்லை. இவங்க திருச்சியில இருந்து இவங்களோட தங்க செயினை அடகு வச்சு அந்த காசை வச்சு தான் சென்னைக்கு தனியாக ஓடியே வந்திருக்காங்க. அப்புறமா இங்கே ஒரு பிஜியில் ஸ்டே பண்ணி வாய்ப்பு தேடி அலைஞ்சிருக்காங்க. இவங்களுக்கு என்னதான் ஆக்டிங் திறமை இருந்தாலும் இவங்களோட கலர் காரணமாக யாருமே இவங்கள சேர்த்துக்கல. அதுக்கப்புறமா தான் இவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபோட்டோ ஷூட் பண்ணி அப்படியே சீரியலுக்குள்ள போய் ரீல்ஸ் பண்ணி அது பண்ணி இது பண்ணி எப்படியோ இன்னைக்கு சினிமாக்குள்ள வந்துட்டாங்க. பட் கேப்ரிலா நிறைய இன்டர்வியூல சொன்னது என்ன அப்படின்னா, இந்த மூஞ்சியை வச்சுக்கலாம் நீ நடிக்க வந்தியா அப்படின்னு என்னை பத்தி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பட் இன்னைக்கு நான் எப்படியோ நடிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லியிருக்காங்க. பட் அந்த மாதிரி அவங்கள சொல்லும் போது நிறைய வாட்டி இவங்க தனியா உட்கார்ந்து அழுது புலம்பியிருக்காங்க.
பட் இவங்களுமே ஒரு எக்ஸாம்பிள் தான். இவங்களோட ஃபோட்டோ ஷூட் எந்த மாதிரி வேணாலும் இருந்துட்டு போட்டு ரொம்ப கவர்ச்சியாக இவங்க காமிக்கிறது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் சினிமாவில் கலர் வந்து இன்னைக்கு பெருசாக தான் பார்க்கப்படுது. ஸோ கலரை பீட் பண்ணி இவங்க இன்னைக்கு ஜெயிச்சுட்டு வராங்கன்னா உண்மையிலே சந்தோஷத்துக்குரிய விஷயம் தான். இவங்க எக்கச்சக்கமான ரீல்ஸ் வீடியோலாம் பண்ணதுக்கு அப்புறமா sundari serial தான் இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல அடையாளத்தை கொடுத்துச்சு. இன்னும் சொல்ல போனால் எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி லைக் ஒரு ஃபேமிலிக்குள்ளே என்டர் ஆகிற மாதிரி ஒரு நல்ல அடையாளத்தை கொடுத்தது இவங்களுக்கு இந்த sundari serial தான். பட் இந்த ஃபேன் பேஸ் இன்னும் பெருசாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சினிமாக்குள்ள இதே மாதிரி ஒரு சூப்பர் ரோல் பண்ணணும். ஏதாவது ஒரு படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணிட்டா போதும், கண்டிப்பாக மக்கள் மனசில் இடம் பிடிச்சிடலாம். ஸோ கேப்ரியலா இப்போ அதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.